நாம் ஆன்லைனில் ஒரு டிக்கெட் புக் செய்தாலும் சரி, பணம் அனுப்பினாலும் சரி, நாம் எப்போதும் ஒரு நடுவில் இருக்கும் நிறுவனத்தை நம்புகிறோம். வங்கிகள், செயலிகள், அரசாங்கங்கள். ஆனால் அந்த நம்பிக்கை உடைந்தால் என்ன ஆகும்? உங்கள் டேட்டா திருடப்பட்டால், கணக்குகள் முடக்கப்பட்டால்? பிளாக்செயின் என்பது இந்த நம்பிக்கை பிரச்சனைக்கான ஒரு தீர்வு. இது வெறும் பிட்காயினுக்கான தொழில்நுட்பம் மட்டுமல்ல, இது ஒரு புதிய வகை இணையத்தை உருவாக்கும் சக்தி கொண்டது. இதை மிக எளிமையாக புரிந்து கொள்ள ஒரு கதையை கேட்போம். கற்பனை செய்து கொள்ளுங்கள், ஒரு கிராமத்தில் நடக்கும் அனைத்து வரவு செலவுகளையும் ஒரு தனிநபர் ஒரு டைரியில் மட்டும் எழுதி வைக்கிறார். அந்த கிராமத்தின் மொத்த நம்பிக்கையும் அந்த ஒரு டைரியில்தான் இருக்கிறது. அந்த டைரி திருடு போனால் அல்லது அவர் பொய் எழுதினால் மொத்த கிராமமும் பாதிக்கப்படும். நமது இன்றைய இணையம் இப்படித்தான் செயல்படுகிறது. இப்போது அதே கிராமத்தில் ஒரு மாற்றம். ஒவ்வொரு பரிவர்த்தனை நடக்கும்போதும் அந்த ஒற்றை டைரியில் எழுதுவதற்கு பதிலாக அதை போட்டோகாப்பி எடுத்து கிராமத்தில் உள்ள அனைவரின் வீட்டிலும் ஒரு காப்பியை வைத்து விடுகிறார்கள். இப்போது யாராவது ஏமாற்ற நினைத்தால் அவர்கள் ஒரே ஒரு காப்பியை திருத்தினால் போதாது, ஆயிரக்கணக்கான காப்பிகளை ஒரே நேரத்தில் திருத்த வேண்டும். அது முடியாத காரியம். இதுதான் பிளாக்செயின். பிளாக்செயின் இந்த நம்பிக்கைக்கு மூன்று முக்கிய தூண்கள் உள்ளன. ஒன்று, பரவலாக்கம், அதாவது தகவல் ஒரே இடத்தில் இல்லாமல் ஆயிரக்கணக்கான கணினிகளில் பரவி இருப்பது. இரண்டு, குறியாக்கம், ஒவ்வொரு தகவலும் உடைக்க முடியாத ஒரு டிஜிட்டல் பூட்டு போட்டு பாதுகாக்கப்படுவது. மூன்று, கான்சென்சஸ், அதாவது ஒருமித்த கருத்து. நெட்வொர்க்கில் உள்ள அனைவரும் ஒப்புக்கொண்டால் மட்டுமே ஒரு புதிய தகவல் சேர்க்கப்படும். ஒரு நிமிஷம், இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான தொழில்நுட்பம் பணம் மற்றும் வங்கி என்பதை தாண்டி வேறு எங்கேயெல்லாம் பயன்படும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்கள் ஐடியாவை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சரி, அந்த போட்டோ காப்பி, அதாவது புதிய தகவல் எப்படி உருவாக்கப்படுகிறது? பல பரிவர்த்தனைகள் ஒன்றாகச் சேர்க்கப்பட்டு ஒரு பிளாக், அதாவது ஒரு பெட்டி உருவாக்கப்படுகிறது. அந்த பெட்டியை பூட்டுவதற்கு ஒரு மிக கடினமான கணித புதிர் கொடுக்கப்படும். உலகெங்கிலும் உள்ள மைனர்ஸ், அதாவது தொழில்நுட்ப சுரங்கத் தொழிலாளர்கள் எனப்படும் சக்தி வாய்ந்த கணினிகள் அந்த புதிரை விடுவிக்கப் போட்டியிடும். யார் முதலில் விடை காண்கிறார்களோ அவர்கள் அந்த பிளாக் நிரந்தரமாக சங்கிலியில் இணைப்பார்கள். இதுதான் பிளாக்செயின். இந்த தொழில்நுட்பம் பணத்திற்கு மட்டுமல்ல, ஒரு பொருளின் உண்மைத்தன்மையை அறிய, அதாவது சப்ளை செயின், யாருக்கு வாக்களித்தோம் என்பதை ரகசியமாக பாதுகாக்க, அல்லது ஒரு டிஜிட்டல் ஓவியத்தின் உண்மையான உரிமையாளர் யார் என்பதை கண்டறிய NFT என இதன் பயன்பாடுகள் மிக அதிகம். இது வெளிப்படைத்தன்மையையும் நம்பிக்கையையும் உருவாக்குகிறது. சுருக்கமாக, பிளாக்செயின் என்பது ஒரு பாதுகாப்பான பரவலாக்கப்பட்ட டிஜிட்டல் கணக்கு புத்தகம். ஒருமுறை இதில் ஒரு தகவல் எழுதப்பட்டால் அதை அழிக்கவோ மாற்றவோ முடியாது. இதுதான் இணையத்தின் நம்பிக்கை பிரச்சனைக்கான தீர்வு. இப்போது உங்களுக்கு பிளாக்செயின் என்றால் என்ன என்று தெளிவாக புரிந்திருக்கும். பிளாக்செயின் அடுத்த கட்டமான ஸ்மார்ட் கான்ட்ராக்ட்ஸை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதுதான் இந்த தொழில்நுட்பத்தின் உண்மையான சக்தி. நான் அதை பற்றி ஒரு வீடியோ எடுத்து வேறு வீடியோவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.